நிரந்தரமற்ற உலகில் எல்லாம் நிரந்தரம் என்று திட்டமிடும் மனிதர்களே, மகா அலெக்சாண்டருடைய வார்த்தைகள் உங்கள் நினைவுக்கு வரவில்லையா? உலக நாடுகளை எல்லாம் தனது படைபலத்தாலும் போர் திறமையாலும் வென்றவர் மகா அலெக்சாண்டர். அவர் தனது வாழ்வின் இறுதி கட்டத்திலே தனது அமைச்சர்களை அழைத்து சொன்ன வார்த்தைகள் இவைகள்தான். என் உடலை புதைத்த இடத்தில் எந்த நினைவு சின்னமும் நீங்கள் வைக்க வேண்டாம். மாறாக எனது கைகளை நீங்கள் வெளியே தெரியுமாறு வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் உலகத்தை வென்ற இந்த மகா அலெக்சாண்டர் செல்கின்ற வேளையிலே எதுவும் தனது கரங்களில் எடுத்துச் செல்லவில்லை என்பதை பார்க்கிற மனிதர்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று சொன்னார். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, புனித பிரான்சிஸ் சவேரியாருக்கு விழா எடுத்து கடந்த ஆண்டு முழுவதும் இந்த பாதுகாவலர் நம்மை பாசத்தோடு பராமரித்து தனது பரிந்து பேசுதலால் நிறைவாக பாதுகாத்ததற்காக திருவிழா எடுத்து கொண்டாடுகின்றோம். வருகின்ற நாட்களிலும் அவருடைய பரிந்து பேசுதலும் பாதுகாப்பும் நமக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய மைய சிந்தனையாக ஏழையர் பணியில் புனிதர்கள் பாதையில் என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பானானால் அதனால் வரும் பயன் என்ன என்கின்ற வார்த்தைகளால் மனமாற்றம் பெற்று ஆன்மாவை காக்க தயாரானவர்தான் நமது பாதுகாவலர். இறை பணிக்காய் தனது செல்வச் செழிப்பை இழந்து ஏழையானார், ஏழைகளுக்கு பணி செய்தார். கோவளம் மற்றும் கன்னியாகுமரி பகுதியிலே நமது பாதுகாவலர் பணி செய்த வேளையில் மீனவ குழந்தைகள் கல்வி கூடங்களுக்கு கற்பதற்கு செல்ல முடியாத ஏழ்மை நிலையில் இருந்ததை கண்ட நமது பாச பாதுகாவலர் அவர்களை அழைத்து கடற்கரை மணலிலே அவர்களை அமர வைத்து கல்வி கற்றுக் கொடுத்தார். இப்படி கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்ற வேளையிலே பொதுவாக வழக்கமாக வரக்கூடிய ஒரு சிறுவனை அங்கே காணவில்லை. எனவே இந்த சிறுவனுக்கு என்னவாயிற்று என்பதற்காய் அவர் அவனின் இல்லம் தேடி சென்றார். அங்கே அவனை பார்க்கின்ற வேளையில் அவன் வெட்கத்தால் மறைந்து நின்று கொண்டிருந்தான். ஏன் பள்ளிக்கு வரவில்லை என்று கேட்டபோது, ஐயா, எனது ஆடை கிழிந்து போனது, எனவே என்னால் பள்ளிக்கூடத்திற்கு வர முடியவில்லை என்று சொன்னார். அவர் தனது ஒரு மேலங்கியையும் அந்த மாணவனுக்கு கொடுத்து, கல்விக்கு தடையாக உடை ஒருபோதும் இருக்கக்கூடாது என்று சொல்லி அவனை ஊக்கப்படுத்தியதாக வரலாறு நமக்கு கற்பிக்கின்றது. மணப்பாடு என்கின்ற பகுதியிலே மக்கள் ஒரு நோயால் அதிகமாக இறந்து கொண்டிருந்தார்கள். மருத்துவமனைக்கு எடுத்து செல்வதற்கு கூட காசு இல்லை. மற்றவர்கள் பயத்திலே அஞ்சி நடுங்கினார்கள். ஒருவேளை நாம் இந்த மனிதர்களை, நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களை நாம் தூக்கி சென்றால் இந்த நோய் நம்மையும் தாக்கி விடுமோ, நாமும் இறந்து விடுவோமோ என்கின்ற பயத்தாலே வாழ்ந்த தருணத்தில் இவர்கள் என் மக்கள், இவர்கள் வேதனை என் வேதனை என்று நினைத்து நமது பாச பாதுகாவலர் புனித பிரான்சிஸ்கு சவேரியார் அவரே சென்று நோயில் பாதிக்கப்பட்ட மனிதர்களை குளிப்பாட்டி, அவர்கள் புண்களுக்கு மருந்து இல்லை, எனவே தனது அங்கியை கிழித்து அந்த காயங்களுக்கு அவர் கட்டுப்போட்டார். அவர்கள் இறந்தபோது யாரும் தூக்கி வருவதற்கு தயாராக இல்லை. எனவே தானே அவர் கல்லறைகளை வெட்டி அவர்களை புதைத்தார். பசியோடு இருந்த குழந்தைகளுக்கு தன்னுடைய உணவை அவர் கொடுத்தார். அதனால் மக்கள் அவர் மட்டும் எங்கள் துன்பத்தை தன் துன்பமாக ஏற்றுக்கொண்டார் என்று மனநெகிழ்வோடு கூறினார்கள் என்பதை வரலாற்று பதிவுகள் நமக்கு அழகாய் படம் பிடித்து காட்டுகின்றன. நமது புனிதரின் செயல்பாடுகள் திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலே 4வது அதிகாரம் 20வது இறைவசனம் அழகாய் அவருடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் விளக்குகிறது. கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக் கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தன் கண் முன்னேயுள்ள சகோதர சகோதரியிடம் அன்பு செலுத்தாதவர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது என்கின்ற இறை வார்த்தை. நமது புனிதர் கடவுளை முழுமையாக அன்பு செய்தார். எனவேதான் துன்பத்தில் வாடியவர்களின் துன்பத்தை தன் துன்பமாக ஏற்றுக்கொண்டார். இவர்கள் என் மக்கள் என்று உரிமையோடு நமது பாச பாதுகாவலர் அவர் சொல்லி ஏழைகளின் சார்பாக, ஏழைகள் இன்னும் உயர்வதற்காக அவர் பணியை செய்தார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. புனித பிரான்சிஸ் அசிசியார் பிரான்சிலே தனது செல்வத்தை ஏழைகளுக்காக அவர் கொடுத்தார். எனவே அவரது தந்தை, என் செல்வத்தை ஏன் நீ வீணாக்குகிறாய் என்று அங்கே கேள்வி கேட்க இறுதியிலே நீதிமன்றத்திற்கு அவர் செல்கிறார். நீதிமன்றத்திலே எனது செல்வத்தை நீ வீணாக செலவழிக்க கூடாது, யாருக்கும் கொடுக்க கூடாது என்று சொல்கின்ற வேளையில் அவர், எனக்கு விண்ணக தந்தையை தவிர வேறெந்த தந்தையும் இந்த உலகில் இல்லை என்று சொல்லி தனது தகப்பனாரின் காசில் வாங்கிய தனது ஆடைகளையும் அங்கே அனைவர் முன்பாக அவர் கழட்டி வைத்தார் என்பதை வரலாறு நமக்கு சொல்கிறது. மத்தேயு நற்செய்தி பிரிவு 19 இறை வார்த்தை 21 நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர் என்பதை புனித அசீசியார் நிறைவுள்ளவராக இருக்க விரும்பினார். எனவேதான் ஏழைகளுக்கு அனைத்தையும் அவர் கொடுத்தார். புனித அசீசியார் ஒரு நாள் தெருவிலே அவர் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் அங்கே தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனை பார்த்தார். அகோரமாயிருந்த மனிதன். இவர் பயந்து நடுங்கினாலும் அவரிலே கிறிஸ்து இவனுக்குள் இருக்கிறார் என்பதை அவர் கண்டுணர்ந்தவராக அந்த மனிதனை கட்டி அணைத்து முத்தமிட்டு தன்னிடமிருந்த காசை கொடுத்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்கிறது. எனவே புனித அசீசியார் சொல்கின்ற வேளையிலே தொழுநோயாளிக்குள் வாழ்கின்ற கிறிஸ்துவை நான் கண்டேன், அவரை தொட்டேன் என்று சொன்னார். இது ஒவ்வொரு மனிதரிலும் அவர் இயேசு கிறிஸ்துவை கண்டார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. தொடக்க நூல் 1வது அதிகாரம் 26வது இறைவசனத்திலே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் தம் உருவிலும் சாயலிலும் மானிடரை படைத்தார். எனவே அந்த உருவையும் அந்த சாயலையும் ஒவ்வொரு மனிதனும் தாங்கி நிற்கிறார் என்பதை அசீசியார் கண்டுகொண்டார். எனவே துன்பத்தில், ஏழ்மையில், நோயில் வாடுகின்ற மனிதனை அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சாயலை அவர்களிலே கண்டார். எனவேதான் அவரால் நிறைவான பணியை ஏழைகளுக்கு செய்ய முடிந்தது. புனித வின்சென்டே பவுல் என்று சொல்லப்படுகிற ஆண்டனி பிரெடரிக் ஓசானாம் என்கின்ற நபர் பிரான்ஸ் நாட்டிலே பிறந்த மனிதர். இளமையிலே இவர் கடத்தப்பட்டு அல்ஜீரியாவில் அவர் கடத்தப்படுகிறார். எனவே அங்கே அடிமையாக விற்கப்படுகிறார். பின்பு அவர் மீண்டு வந்த பிறகு அவரே இந்த பணியை அடிமைகளாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக நிதியை திரட்டுகிறார். அவர்களின் விடுதலைக்காக பல பேரிடம் பொருளுதவியை அவர் பெறுகிறார். எனவே அவர்களில் கிறிஸ்துவின் முகத்தை இவர் கண்டுகொள்கிறார். எனவே இந்த ஊழியத்தை அடிப்படையாக கொண்டு அவர் செயல்படுவதை வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. மத்தேயு நற்செய்தி பிரிவு 25 இறைவார்த்தை 36 இப்படியாக சொல்லப்படுகிறது. நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்று இருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள். இவ்வாறு அனைத்து புனிதர்களுமே இறை வார்த்தையின் அடிப்படையில் ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள் என்பதுதான் வரலாறு சொல்கின்ற பாடமாக இருக்கிறது. புனித ஜான் கிறிசோஸ்டம் கூட கடவுள் விரும்புவது ஏழைக்கு செய்யும் நற்பணிகளே தவிர வேறெதுவும் இல்லை. ஏழைகளில் கிறிஸ்துவை உணர்ந்து கௌரவிக்க வேண்டும் என புனித ஜான் கிறிசோஸ்தம் நமக்கு வலியுறுத்துகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலை நீங்கள் மதிக்க விரும்புகிறீர்களா? ஆடையில்லாமல் இருக்கின்ற ஏழைகளுக்கு அவர்களை அவமதிக்க நீங்கள் ஒத்துழைக்காதீர்கள். பீடத்தில் பட்டு ஆடைகளால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலை அலங்கரித்தாலும் வெளியிலே அவர் பனியிலும் பசியிலும் துன்பப்படும் போது அவரை உதாசீனப்படுத்தாதீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பட்டு ஆடைகள் தேவையில்லை, மாறாக அவருக்கு தேவையானது தூய ஆன்மாக்களே என்று அவர் அழகாக சொல்கிறார். ஆனால் வெளியில் இருப்பவர்களுக்கு ஆடை தேவை. எனவே அவர்களுக்கு உதவினால் நாம் அறப்பணியை, ஆண்டவருக்கு உகந்த பணியை சிறப்பாக செய்கின்ற மனிதர்களாக நாம் வாழ முடியும் என்று நமக்கு வலியுறுத்துகிறார். இன்றைய முதல் வாசகத்திலே நான் கூப்பிட்ட போது அவர்கள் கேளாதிருந்தது போல அவர்கள் கூப்பிடுகின்ற போது நானும் கேட்கவில்லை என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. புனிதர்கள் கடவுளின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்தவர்கள். எனவே கடவுளும் அவர்களது வார்த்தைகளை, அவர்கள் எழுப்புகின்ற ஜெபங்களை கேட்கிறார். நமது ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்றால் கடவுளின் வார்த்தைகளை, கடவுளின் அழைப்பை நாம் உள்ளூர உணரவில்லை, நமது செயல்பாட்டிலே அதை கொண்டு வரவில்லை. மாறாக இந்த புனிதர்கள் ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்டு அவர்கள் செயல்படுமம் கொடுத்தவர்கள். எனவே புனிதர்களுடைய பரிந்துரையால் நாம் நிறைவான அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கின்றோம் என்றால் அது அவர்கள் இறை வார்த்தையை தனதாக்கி கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளால் அவர்கள் அனைத்தையும் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தினவர்கள். புனிதர்கள் ஏழைக்காக ஏழையாக வாழ்ந்தவர்கள். நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதைத்தான் இன்றைய நாளின் திருப்பலி நமக்கு கேள்வியாக நம் முன் வைக்கப்பட்டிருக்கிறது. புனிதர்கள் இருந்ததையெல்லாம் கொடுத்தார்கள். நாம் இருப்பதிலிருந்தாவது கொடுக்க வேண்டாமா என்கின்ற கேள்விதான் நம் முன் வைக்கப்பட்டிருக்கிறது.
துருக்கிய ஒரு 2 நிமிட குறும்படம் 27 விருதுகளை அது பெற்றது. அப்படி இந்த 2 நிமிட குறும்படம் 27 இந்த விருதுகளை பெற்றிருக்கிறது என்றால் காரணம் என்ன என்று சிந்திக்கின்ற வேளையிலே அதன் முதல் காட்சி இப்படிதான் தொடங்குகிறது. ஒரு சிறுவன் அவன் படித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய தந்தை அங்கே வருகிறார். டிவியை அவர் போடுகிறார், ஆனால் அது ஓடவில்லை. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை இருக்குமா என்று அருகில் சென்று பார்க்கிறார். ஆனால் எல்லாம் சரியாக இருக்கிறது, ஆனால் டிவி மட்டும் ஓடவில்லை. மகனை பார்க்கிறார், அவன் எதுவும் சொல்லவில்லை. அவனது கவனம் அந்த புத்தகத்திலே பணித்திருக்கிறது. எனவே அவர் அந்த டிவியை பழுது பார்க்கின்ற ஒரு நபரை அழைக்கிறார். அவரும் வருகிறார். இந்த டிவியை திறந்து பார்க்கின்ற போது உள்ளே பிரெட் துகள்கள் இருப்பதை பார்க்கிறார். வீட்டிலே கணவன் மனைவி, இந்த ஒரு குழந்தை தான். அப்படி என்றால் அவருக்கு தகப்பனாருக்கு புரிந்து விட்டது, இவன் செய்த வேலைதான். எனவே அவர் சென்ற பிறகு அந்த கணவனும் மனைவியும் தனது மகனின் அருகிலே வருகிறார்கள். ஏன் இப்படி செய்தாய் என்ற கேள்வியை கேட்டபோது அந்த சிறுவன் சொன்னான், நான் டிவி பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அங்கே பசியால் அழுத ஒரு குழந்தையை பார்த்தேன். பசியால் எலும்பும் தோலும் இருந்து அழுது கொண்டிருக்கிறது. எலும்பும் தோலோடும் இருந்த ஒரு குழந்தையை பார்த்தேன். நம் வீட்டில்தான் அதிகமாக உணவு இருக்கிறதே, எனவே நான் பிரெட்டை எடுத்து அந்த டிவியின் பின்புறம் உள்ள ஓட்டை வழியாக நான் கொடுத்தேன். ஒருவேளை இந்த பிரெட்டை உண்டாவது இந்த குழந்தைகள் தனது பசியை போக்கட்டும், தனது அழுகையை நிறுத்தட்டும் என்றுதான் நான் அப்படி செய்தேன் என்று சொல்லி முடித்தது அந்த குழந்தை. இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த கணவனும் மனைவியும் அந்த குழந்தையை அணைத்து அழுதார்கள். ஏன் அழுதார்கள் என்றால், கண்ணெதிரே காண்கின்ற ஏழைகளுக்கு நாங்கள் கண்டுகொள்ளாமல், உணவு கொடுக்காமல், தேவையை பூர்த்தி செய்யாமல் நாங்கள் இருந்து விட்டோமானால், ஒருவேளை நீ இந்த டிவியிலே பார்த்தபோது உனக்கு இரக்கம் வந்திருக்கிறது, உனக்கு சுரக்கின்ற இரக்கம் எங்களுக்கு ஏன் சுரக்கவில்லை என்கின்ற கேள்வியோடு அவர்கள் அந்த குழந்தையை அரவணைத்து கொண்டு அழுது கொண்டே இருந்தார்கள். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்பதுதான் கடவுள் நமக்கு தருகின்ற கட்டளையாக, கடவுள் நமக்கு தருகின்ற எதிர்பார்க்கின்ற ஒரு நிலையாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய இரக்கங்கள் எங்கே போய்விட்டது? இதயங்கள் இயல்பாக இயங்காத தருணத்திலே இரக்கங்கள் அங்கே ஊற்றெடுப்பதில்லை.
நாம் பல நேரங்களிலே நமது திருமண விழாக்களில் சாப்பாடுகளை பார்க்கின்ற போது விதவிதமான சாப்பாடுகளை வைக்கிறோம். ஆனால் அது தேவையா என்றால் அது கேள்விக்குறி. நமது நிலையை தக்க வைத்துக் கொள்ள இந்த திருமணத்தில் அவர்கள் இப்படி செய்தார்கள் என்று பலரும் பேச வேண்டும் என்பதற்காக நாம் ஆடம்பர செலவீனங்களை செய்கிறோம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஒருவேளை அவ்வாறு செலவு செய்வதில் ஒரு 25 விழுக்காடு செலவை குறைத்து ஏழைகளுக்கு நாம் உதவி செய்தாலே மிகவும் சிறப்பான ஒரு செயல்பாடாக இருக்கும். நம்முடைய வாழ்வுக்கும் கடவுளின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கின்ற ஒரு நிலையாக இருக்கும். ஆனால் யாரும் இதுவரை அதை பற்றி சிந்திப்பதில்லை. உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுப்பதில்லை. ஏனென்றால் திருமண வீட்டிலே நீங்கள் செய்கின்ற இந்த ஆடம்பரத்தை உங்கள் குழந்தைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு இதைவிட அதிகமாக அவன் செலவு செய்வதற்கு தன்னையே தயாராக்கிக் கொள்வான். எனவே உங்கள் குழந்தைக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை, நீங்களும் புரிந்து கொள்வதில்லை. வாழ்வு என்றால் என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வதில்லை. பகிர்வு தெய்வீக அன்பிலிருந்து பிறக்கிறது. அதன் இறுதி இலக்கு கிறிஸ்துவின் அன்பே என்கிறார் புனித அகஸ்தினார். கருணை கட்டாயமானது, நமது விருப்ப தீர்மானம் அல்ல. கடவுள் நாம் கருணையோடு வாழ வேண்டும் என்று அவர் கட்டாயமாக நமக்கு கட்டளை தருகிறார். ஆனால் விருப்ப தீர்மானத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு ஒருவரின் இதயத்தை தூய்மையாக்குகிறது. கருணை பாவங்களை அழிக்கிறது. நமது இதயத்தை தூய்மையாக்கி ஏழைகளுக்கு கருணை காட்டி நமது பாவங்களை அழிப்போம். ஏழையரின் பணியில் புனிதர்களின் பாதையிலே நாம் வழி நடப்போம். ஒரு நீண்ட இழிவான வாழ்வை வாழ்வதை விட ஒரு பெருமைக்குரிய குறுகிய வாழ்வை வாழ்வது சிறப்பானது. ஆமேன்.